விநாயகர் சதுர்த்தி ஏழு ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விநாயகர் சதுர்த்தி. இன்றைக்கி வந்து முப்பத்தாலு நிமிஷம் ரன்னிங், ஏழு நிமிஷம் வாக்கிங் வார்மப், அஞ்சு நிமிஷம் காலுக்கு வார்மப் இப்படியே பண்ணிவிட்டு பண்ணியாச்சு. முப்பத்தி நாலு நிமிஷம். கொஞ்சம் நாளைக்கு பிறகு, கொஞ்சம் மாதத்துக்கு பிறகு இப்போ தான் காலையில் உடற்பயிற்சி ஹாப்பியாக இருக்குது. இனி மாற்றணும் கொஞ்சம் கொஞ்சமாக. Thank you, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you, thank you, thank you, thank you Herbalife, thank you Marquis, thanks for wonderful opportunity, thank you wellness and weight loss coach, Life Care Nutrition Centre, Ramapuram colony மேற்கு, collector office back side, opposite side, Pothys back side, second street, ரெண்டுமே second street, tourist bungalow opposite street, second second street, எங்கே வந்தாலும் செகண்ட் ஸ்ட்ரீட். அப்படி லைஃப் கேர் நியூட்ரிஷன் நடத்திட்டுருக்கோம். ஹாப்பியாக இருக்குது. எனக்கு பேர் ஜெயக்கன், வயசு ஐம்பத்தி மூணு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நல்ல சுட்டிங்காக இருக்குதுங்க, நல்ல சுட்டிங்காக இருக்குது, நல்ல சுட்டிங்காக இருக்குது. முடிஞ்சு வீடியோ ஒரு ஒன்றரை நிமிஷம் வீடியோ எடுத்த பிறகு தான் இது. அப்போ கொஞ்சம் கூட ஹீலிங் ஆகிருக்கும், ஆறி இருக்கும், அந்த விசப்பில் அடங்கியிருக்கும். இருந்தாலும் நல்ல சுட்டிங்காக இருக்குது. ஹாப்பியாக இருக்குங்க. Happy all the doctors, all the wellness coaches. Thank you Marks, thank you corporate, thank you, bye.